ஆங்கிலேயர்கள் கொண்டு வரப்பட்ட ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு வனங்கள் சட்டம். தேன் எடுப்பது, விதைகள் எடுப்பது, கொட்டைகள் சேகரிப்பது, விறகுக்கு சுள்ளி எடுப்பாங்க. இப்போ இருக்கிற மாதிரி கேஸ் வந்து அப்போ கிடையாது. அப்போ வாழ்வாதாரம் காட்டுக்கு போயிட்டு விறகுகளை வெட்டி சுள்ளி எடுத்துட்டு வந்து சமைப்பாங்க. அத்தகைய உரிமை வந்து தடை செய்யப்பட்டது. இப்போ மாட்டுக்கு தீவனம் எடுப்பது, மாட்டுக்கு புல்லு அறுத்துட்டு வருவாங்க, அதுவும் தடை செய்யப்படுகிறது. இதனால காட்டு பகுதியில் வனங்கள் பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சட்டம் கொண்டு வராங்க. இந்த சட்டத்தின்படி நஞ்சை மற்றும் தரிசு நிலங்களுக்கான வளங்களாக கருதப்பட்டன. அப்ப நஞ்ச நிலம்னா ஏரி பாசனத்தின் மூலமாக வரக்கூடியது நஞ்ச பாசனம். புஞ்ச நிலம்னா வானம் பார்த்த பூமியாகவும் கிணறு எடுத்து செய்யக்கூடியது புஞ்ச நிலம். அந்த நஞ்ச நிலங்களும் கூட வனத்தில் வந்து சேர்க்கடிக்கப்பட்டது. இதை எதிர்த்து மிக கடுமையான ஒரு போராட்டம் நடைபெற்றது. பழங்குடியினர் நடத்திய தோடர் ஆர்ப்பாட்டங்களுக்கு மிக முக்கிய ஆதாரமாக ராம்போவின் அல்லூரி சீதாராம ராஜு தலைமையிலான ஆர்ப்பாட்டத்தை குறிப்பிடலாம். ஆதிவாசிகளின் நலன் காப்பதற்காக ஊழல் அதிகாரிகளுடன் அல்லூரி சீதாராம ராஜு போராடியதால் அவரது உயிரை குறிவைத்து ஆங்கிலேய அரசு நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. அடக்குவதற்காக மலபார் காவல்துறை சிறப்பு குழு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனால் அல்லூரி சீதாராம ராஜு சுட்டு கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் வட்டமேசை மாநாடு. அப்போ உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்ற முக்கியமான தலைவர்கள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்களாக இருக்கக்கூடிய காந்தியடிகள் உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால் இதற்கு நடுவில் வட்டமேசை மாநாடு இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் நடைபெறுகிறது. அந்த வட்டமேசை மாநாட்டில் யாருமே இல்லை. பொதுவா குளிர்காலமாக இருக்கும். அது இந்தியாவில் குளிர்காலமாக இருக்கிறதுனாலயோ கைது செய்யப்பட்டதுனால யாரும் வரல. இருந்தாலும் குளிர்காலம் நீங்க ஞாபகம் வச்சீங்கன்னா குளிர்ல யாரும் போகல அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இப்படி ஞாபகம் வச்சீங்கன்னா முதல் வட்டமேசை மாநாடு இங்கிலாந்துல எந்த தலைவர்களும் கலந்து கொள்ள முடியாமல் முதல் வட்டமேசை மாநாடு தோல்வியில் முடிகிறது. இதற்கு நடுவில் காந்தி அண்டு இர்வின் பிரபு, இங்கிலாந்தில் இருந்து இர்வின் பிரபு வருகிறார். நீ ஏன் கட் பண்ற? இங்கிலாந்தில் இருந்து இர்வின் பிரபு வருகிறார். இர்வின் பிரபு வந்து அவரு காந்தியடிகளுடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அந்த ஒப்பந்தம் தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம். காந்தி இர்வின் ஒப்பந்தம். அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின்படி ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டு அம்பேத்கர், குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த ரெட்டமலை சீனிவாசன், இங்கிலாந்து லண்டனில் நடைபெறக்கூடிய இரண்டாம் வட்ட மேசை மாநாட்டில் கலந்து கொள்கிறார்.
குறிப்பாக காந்தியடிகள் மற்றும் அம்பேத்கர் மற்றும் முகமது அலி ஜின்னா போன்ற முக்கிய தலைவர்கள் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள். அவ்வாறு கலந்து கொள்ளும் போது முகமது அலி ஜின்னா முஸ்லிம்களுக்கான தனி நாடு கோரிக்கையை முன்வைக்கிறார். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சிறுபான்மையினர் நலனுக்காக சிறுபான்மையினருக்கான சுய ஆட்சியை வேண்டும் என முன்வைக்கிறார். இதற்கு நடுவில் கருத்து வேறுபாடு கொண்ட காந்திஜி திரும்பி வருகிறார். இதனால் இரண்டாம் வட்டமேசை மாநாடு தோல்வியில் முடிகிறது. இதை எதிர்த்த காந்திஜி சாகும் வரை உண்ணாவிரதம் ஏற்படுத்தப்படுகிறார். இதனால் அம்பேத்கர் பூனா என்ற இடத்தில் அம்பேத்கரும் காந்திஜியும் சந்திக்கிறார்கள். அந்த ஒப்பந்தம் பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தத்தின் போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த ரெட்டமலை சீனிவாசன் ஒடுக்கப்பட்டோரின் நலனுக்காக அம்பேத்கருடன் உடன் இருந்து கையொப்பமிட்டார் என்பது குறிப்பிட தகுந்தது. இப்படி காந்தியடிகள் இந்த இத்தகைய மிக முக்கியமான விஷயத்துக்கு அப்புறம் பூனா ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன்படி சிறுபான்மையினர் நலனுக்காக மிக முக்கியமான இடஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டன. இரட்டை இரட்டை வாக்குரிமை மறுக்கப்பட்டு அவர்களுக்கான இடஒதுக்கீடு முறை கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நடுவில் இடதுசாரி இயக்கங்கள் கொண்டு வரப்பட்டன. வகுப்பு வாரி இதன் ஒதுக்கீடினுடைய மிக முக்கியத்துவம் ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கான இடங்கள் எழுபத்தி ஒன்னிலிருந்து நூத்தி நாற்பத்தி எட்டாக அதிகரிக்கப்பட்டது. மத்திய சட்டப்பேரவையில் பதினெட்டு சதவீத இடங்கள் ஒதுக்கப்பட்டன. இப்படி காந்திஜி தன்னுடைய பழக்க மிக கடுமையான கொள்கைகளை முன்வைத்தார். இதற்கு நடுவில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தனிநபர் சத்தியாகிரகம் கொண்டு வரப்படுகிறது. ஆச்சாரிய வினோபாவே தனிநபர் சத்தியாகிரகத்தை முன்னின்று நடத்துகிறார். கிரிப்ஸ் தூதுக்குழு கிரிப்ஸ் தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு ஒன்றை அனுப்புகிறது. அந்த குழு இந்தியாவிற்கான சுதந்திரத்துக்கான அந்த ஆய்வுகளை மேற்கொள்கிறது. காந்தியடிகள் மிக புரட்சிகரமான இயக்கத்தை முன்வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த செகண்ட் வேர்ல்டு வேர், இரண்டாம் உலகப் போர் காலம். அப்போ காந்தியடிகள் என்ன சொல்றாரு, சுதந்திரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு மாகாணங்களில் சுயாட்சி வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல மாகாணங்களில் சுயாட்சி. இதுக்கப்புறம் கொண்டு வரக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி கிரிப்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம், செய் அல்லது செத்து மடி என்று காந்திஜி தனது வீர முழுக்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அகிம்சையா இருந்த காந்திஜி, அமைதியா இருந்த காந்திஜி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறார். காந்திஜி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்வைக்கிறார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள் கூடிய காங்கிரஸ் கமிட்டி வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை கொண்டு வந்தது. காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி, நாம் நமது முயற்சியின் விளைவாக இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்று தருவோம், நாம் நமது அடிமைத்தனத்தை காண உயிருடன் இருக்க மாட்டோம்.
நம்மளை அடிமைப்படுத்துவதற்கு காணுவதற்கு நாம் உயிருடன் இருக்க மாட்டோம் என்று புரட்சியான கருத்துக்களை நம்மளுடைய காந்திஜி சொல்கிறார். இதற்கு நடுவில் பல்வேறு விஷயங்களை போட்டியிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பம்பாயில் ராயல் இந்திய கப்பற்படை மாலுமிகள் கிளர்ச்சி செய்தனர். ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. அமைச்சரவை தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு உருவாக்கப்பட்டது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் அதில் முக்கியமான விஷயம் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்.